அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த அமல் ரொம்பவும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களுடைய ஒட்டுமொத்த தேவைகளையும், ரொம்ப நாளாக ஆசைப்படுற விஷயத்தையும், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு ஹாஜத்தோட காத்துட்டு இருக்கிற எப்படிப்பட்ட காரியங்களாக இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தை அல்லாஹ் தாலா நல்ல விதமாக உங்களுக்கு நடத்தி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதுவும் மூன்று நாள்லேயே உங்களுடைய துவாக்கள் நிறைவேறும். அல்லாஹ் நாடினால் அதை ஒரே நாளில் கூட நடத்துவான். மூன்று நாட்கள் தொடர்ந்து நியத் வச்சு இந்த அமலை நீங்க செஞ்சு பாருங்க, கண் கூட உங்களுக்கு பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். காலை ஃபஜருடைய நேரத்துல இந்த அமலை நீங்க செய்யறது ரொம்ப ரொம்ப சிறந்ததா இருக்கு. ஏன்னா பொதுவா நாம தூங்கி விழிக்கும் பொழுதே நம்ம அல்லாஹ்வுடைய சிந்தனையோட நாம எந்திரிக்கிறோம் அப்படிங்கும் பொழுது அந்த நாள் கண்டிப்பா நல்ல விதமா தான் ஆகும். அப்படி இருக்கிற வகையில உங்களுடைய எல்லா தேவைகள், நீங்க வந்து உங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும் அப்படி நீங்க ஆசைப்பட்டாலும் சரி, ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல ஒரு குடும்பம் அமையணும், பிரச்சனையிலிருந்து விடுபடணும், நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், வருமானம் அதிகரிக்கணும், நோய்கள் தீரணும், இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான தேவைகள் இருக்கு. எந்த எந்த தேவைகள் உங்களுக்கு இருக்கோ அந்த தேவைகளை அல்லாஹ்விடம் முறையிடுங்க. இந்த முறையில முறையிடுங்க. ஏன்னா தேவை உள்ளவங்க நம்ம தேவைகளை நிறைவேற்றுறவன் நம்மளுடைய ரப். இந்த அடிப்படையில அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட ஐவேளை தொழுகையை தவற விடாம முதல்ல தொழுதுகிட்டு வாங்க. அப்போ இந்த அமல்களை செய்யுங்க, விரைவா உங்களுக்கு பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த அமல் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க காலையில ஃபஜர் தொழுகை தொழுதுட்டு சலவாத் முன்னும் பின்னும் சலவாத் ஒரு முறை நீங்க ஓதணும். எந்த சலவாத் வேணாலும் ஓதலாம். தரூத் இப்ராஹிம் ரொம்ப ரொம்ப சிறந்த சலவாத். நம்ம தொழுகையில ஓதுறோம்ல, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத், அந்த சலவாத் ரொம்பவும் சிறந்த சலவாத். அதனால முன்னும் பின்னும் இந்த சலவாத்தை ஒரு முறை ஓதுங்க. நடுவுல இந்த ஒரு துவாவை, அந்த ஒரு வார்த்தையை நீங்க எழுபது முறை நீங்க ஓதணும். சலவாத் ஒரு முறை, எழுபது முறை துவா, திருப்பி ஒரு முறை சலவாத். இந்த அடிப்படையில மூன்று நாட்கள் தொடர்ந்து நீங்க செய்யுங்க. ஒரே சிந்தனையோட யாரிடமும் பேசக்கூடாது. அதே அமர்வுல அப்படியே தொழுது முடிச்சுட்டு அதே அமர்வுலயே அப்படியே முசல்லால அதே அமர்வுலயே மனசுல நீயத்து வச்சுக்கிட்டு அதே சிந்தனையோட எந்த ஒரு தேவைக்காக நீங்க ஓதுறீங்களோ அந்த தேவையை மட்டுமே நினைச்சுக்கிட்டு அதே சிந்தனையோடையே நீங்க இதை ஓதுங்க.
ஓதி முடிச்சுட்டு அப்படியே சஜ்தால அல்லாஹ்விடம் அந்த தேவை உங்களுக்கு எந்த அளவுக்கு பெருசு, உங்களுக்கு ஏன் அந்த தேவை நீங்கள் ஆசைப்படுறீங்க, அந்த விஷயம் உங்களுக்கு ஏன் வேணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத அல்லாஹ்விடம் உரிமையோட ரொம்ப க்ளோஸாக டீப்பாக அந்த விஷயத்தை பற்றி அல்லாஹ்விடம் பேசி துவா கேளுங்க. ஏன்னா நம்ம கேட்டால் அல்லாஹ் கொடுப்பான். ஆனால் நம்ம எப்படி கேட்கணும்னா அல்லாஹ்விடம் உரிமையோட கேட்கணும். எனக்கு ஏன் இந்த விஷயம் வேணும்னு ஆசைப்படுறேன் தெரியுமா, எனக்கு ஏன் இது பிடிக்கும்னு தெரியுமா அப்படின்னு நீங்கள் அல்லாஹ்விடம் உரிமையோட கேளுங்க. அல்லாஹ் தாலா கண்டிப்பாக பதில் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப ரொம்ப சிறப்பான அமல் இது. அந்த துவா என்ன அப்படின்னு இப்போ பார்க்கலாம். யா கனியு யா அல்லாஹ் அக்னினி பி ஃபல்லிக அம்மன் சிவாக். யா கனியு யா அல்லாஹ் அக்னினி பி ஃபல்லிக அம்மன் சிவாக். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, யா கனியு அப்படிங்கும் பொழுது தேவையற்றவனே, அல்லாஹுடைய திருநாமம் இது, அல்லாஹுடைய இஸ்ம இது. ஆரம்பமே அல்லாஹுடைய இஸ்மை கொண்டு தொடங்குது. தேவையற்றவனே, என்னுடைய இறைவனே, உன்னுடைய அருளை கொண்டு என்னை வளப்படுத்து, உன்னை தாண்டி வேற யாரிடமும் நான் தேவையற்றவனாக என்னை ஆக்கு. இந்த அர்த்தத்தையே பார்த்தீங்களா? தேவை இல்லாதவன் யாரு? ரப்பு தான். நமக்கு தான் எல்லா தேவைகளும் நிறைந்திருக்கு. நம்ம வாழ்க்கையில் எல்லா தேவைகளும் அடைந்து தான் நம்ம இருக்கோம். ஒவ்வொரு தேவை முடிய முடிய ஒவ்வொரு தேவை நமக்கு தொடங்கிட்டு தான் இருக்குது. தேவை இல்லாதவன் அந்த ரப்பு மட்டும்தான். அப்படி நாம் அல்லாஹை ஃபஸ்ட்டு புகழ்ந்துட்டு உன்னுடைய அருளால் என்னை வளப்படுத்து, ஏன்னா அந்த அருளை கொண்டு என் என்னுடைய வாழ்க்கையை நிறைவுபடுத்து, உன்னை தாண்டி வேற யார்கிட்டையும் நான் வந்து எதிர்பார்க்குற நிலை எந்த சூழ்நிலையிலையும் வர வராத அளவுக்கு என்னை நீ பார்த்துக்கோ அப்படின்னு நம்ம அல்லாஹ்விடம் அழகிய முறையில் நம்ம கேட்குறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நல்ல ரிசல்ட். நீங்கள் எந்த ஒரு தேவைக்காக நீங்கள் ஓதுறீங்களோ மூன்று நாட்கள் தொடர்ந்து இதை செய்யுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா அந்த நாட் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்ப்பான். நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக காத்துட்டு இருக்கீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நல்ல முறையில் நடந்து முடியும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட ஐவேளை தொழுகை தவற விடாமல் இந்த அமலை செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். முழு ஈமானோட அல்லாஹ் தான், அல்லாஹ் தாண்டி யாருமே இல்லை நமக்கு. நமக்கு இந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரதுக்கு அல்லாஹால மட்டும்தான் உதவ முடியும். இப்படி ஒரு நிலைமையிலேருந்து என்ன செய்யறதுன்னு தவிச்சிட்டு இருக்கிற நமக்கு அல்லாஹ் மட்டும்தான் ஒரு சொல்யூஷனை கொடுக்க முடியும். ஒரு தீர்வை அல்லாஹுவால் மட்டும்தான் காட்ட முடியும். என்னுடைய ஆசைகள் கனவுகளை அல்லாஹுவால் மட்டும்தான் நிறைவேற்ற முடியும். பெரிய பெரிய ஆசைகளாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் அதெல்லாம் நடக்காது அப்படின்னு பல பேர் உன்னாலலாம் இதெல்லாம் முடியுமா, ஏன் இதெல்லாம் செய்கிற அப்படின்னு நம்மளை ஏளனமாக பார்த்தவங்க முன்னாடியே அல்லாஹு தாலா நம்மளை அதெல்லாம் நடத்தி காட்டக்கூடியவன் ரப்புங்கிறத மறக்காத அளவுக்கு அல்லாஹ் தாலா நம்ம வாழ்க்கையை நல்ல விதமாக்கி தருவான். இம்பாசிபிளும் பாசிபிள் ஆகும். அல்லாஹுடைய அல்லாஹ் கிட்ட இம்பாசிபிள் அப்படிங்கிறது, நடக்காதது அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது. அல்லாஹ் எல்லாத்தையுமே அவன் நாடுனா எல்லாமே எப்படி வேணாலும் மாறும். அவன் நினச்சா எல்லாமே எந்த செகண்டில் வேணாலும் மாறும். நிறைய விஷயங்கள் இருக்குது. அல்லாஹ் முழுசாக நம்பிட்டா அல்லாஹ் தாலா ஒருபோதும் கைவிட மாட்டான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள நெருப்பு குண்டத்தில் எரிஞ்சாங்க. அந்த நெருப்பு யோசிச்சு பாருங்க, சின்னதாக தீக்காயம் நம்ம சமையல் பண்ணும் போது சின்ன தீக்காயம் பட்டா கூட நமக்கு எப்படி இருக்கு? நெருப்பு குண்டத்திலே எரியப்பட்டாங்க. ஆனால் அந்த நெருப்பு அவங்கள சுட்டுச்சா? சுடலை. காரணம் யாரு? அல்லாஹ். அதே மாதிரி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அல்லாஹ் அல்லாஹுவால் கோவப்பட்டு அவங்க போனாங்க. கடைசியில் மீன் வயிற்றுல அவங்க போனாங்க. மீனுக்கு இரையானாங்களா? ஆகலை. அவங்க எப்படி போனாங்களோ அதே மாதிரியே மீன் வயிற்றுலேருந்து வெளியே கொண்டு வந்தான் அல்லாஹ். அதுவும் யாரால நடத்த முடிஞ்சிச்சு? அல்லாஹுவால மட்டும்தான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய நபிமார்களை வந்து எடுத்துக்காட்டாக சொல்ல முடியும். நிறையவே நிறையவே இருக்குது. ஒவ்வொரு நபிமார்களுடைய நம்ம வரலாறை பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். இந்த அளவுக்குலாம் நடந்திருக்கே, இது எல்லாமே அல்லாஹுவால மட்டும்தானே முடியும். அல்லாஹ் நாடுனது மட்டும்தானே நடக்குது. அப்போ அவன் நாடாமல் எதுவுமே நகராது, எதுவுமே அசையாது. அவன் நாடினது மட்டும்தான் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறத முதல்ல மனசில் நம்ம நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு இந்த அமலை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஹாஜத்தை அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட, முழு ஈமானோட, ஐவேளை தொழுகையோட அல்லாஹ் அழைத்து பாருங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுக்கு பதில் கொடுக்காம இருக்கவே மாட்டான். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.